ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஆடி ஒன்று நம்ம வீட்டில் எப்படி பூஜை பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்துடலாங்க. ஆடி ஒன்று அப்படின் பொழுது அம்மனுக்காகவும் குலதெய்வத்துக்காகவும் வழிபடுற ஒரு நல்ல நாளாக தாங்க பார்க்கப்படுது. நான் இன்றைக்கி வீட்டில் எப்படி பூஜை பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்த்துடலாங்க. அம்மாவுக்கு நான் வந்து அம்மன் பார்க்கும்போது நம்ம வீட்டில் அங்காளம்மன் இருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து வராகி அம்மன் இருக்காங்க. அவங்களுக்காக நம்ம எப்படி பூஜை பண்ணியிருக்கோம் பார்க்கலாங்க. முனீஸ்வருக்கு அழகாக ரெடி பண்ணி வெளியில் அவரையும் வந்து சூப்பராக ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. நம்மளுக்கு வந்து இன்றைக்கி ஆடி மாதம்ன்றதுனால கண்டிப்பாக வந்து வேப்பிலை இடம் பெறணும். நான் எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் கொஞ்சம் வேப்பிலை வச்சுருக்கேங்க. வாசலில் விளக்கு ஏற்றி ரெண்டு பக்கமும் வச்சுருக்கோம். நான் வெறும் விளக்காக வைக்காமல் அதுக்கு கீழே ஒரு தட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக வேப்பிலை வச்சுட்டு அர்ச்சத்தை தூவிட்டு அதுக்கப்புறம் தாங்க நான் விளக்கு வச்சுருக்கேன். இப்படி தாங்க வாசலில் அகல் தீபம் போட்டுருந்தேன். அதே மாதிரி அம்மாவுக்கு வந்து மஞ்சள் கிழங்கு மாலையும் வேப்பிலையும் சேர்த்து அழகாக மாலையாக தொடுத்து போட்டாச்சுங்க. வாராகி அம்மனுக்கும் அதே மாதிரி தான் மஞ்சள் கிழங்கு மாலையும் வேப்பிலையும் சேர்த்து தொடுத்து போட்டாச்சுங்க. அம்மனுக்கு அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து எலுமிச்சம்பழமும் வேப்பிலையும் கண்டிப்பாக இடம்பெறணும். நான் வந்து கலச நீரில் தாங்க வச்சு வழிபட்டிருக்கேன். அம்மாவுக்கு கலச நீரில் வந்து வழிபட்டு முடிச்சிட்ட பிறகு பூஜை பண்ணி முடிச்சிட்ட பிறகு அந்த வீடு ஃபுல்லாகவும் தெளித்து விட்டோம்னா நம்ம வீட்டில் எந்த செ என்ன ஒரு நிகழ்வு நடக்காமல் இருக்குது, பேட் பே பேட் வைப்ரேஷன் எதனா இருக்குன்னும் பொழுது நம்ம அந்த நீரை தெளிக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த மாதம் முடியறதுக்குள்ளே நம்மளுக்கு ஒரு நல்ல செய்தி வருங்க. எந்த ஒரு நல்ல விஷயம் பண்ணும் பொழுதும் நம்ம வீட்டில் எந்த பூஜை பண்ணும் பொழுதும் ஒரு விநாயகர் பிடிச்சி வைக்கணுங்க. கண்டிப்பாக அது வந்து நம்மளுக்கு எந்த ஒரு தடையாக இருந்தாலுமே அந்த தடையெல்லாம் நீக்கி போட்டுடும். விநாயகர் அழகாக மஞ்சளில் பிடிச்சி நான் வச்சுட்டேங்க. இப்படி தாங்க நாங்கள் வீட்டில் பூஜை பண்ணி முடிச்சிருந்தோம். அதே மாதிரி வந்து குலதெய்வத்துக்கும் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு ஒரு நல்ல நாள். குலதெய்வம் முடிச்சும் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேங்க. வெளியில் கட்டுறதுக்கு ஒரு முடிச்சு, உள்ளே கட்டுறதுக்கு ஒரு முடிச்சாக எடுத்து வச்சுருக்கேன். சக்கரை டப்பாக்குள்ளே மாட்டுறதுக்காக நான் ஒரு வெள்ளை மூட்டை ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த நாளில் வந்து நம்ம வந்து மங்கள பொருள் எதனா வாங்குறது ரொம்ப நல்லது. அதனால் கல்லுப்பு வாங்கி நான் அதை ஒரு பானையில் போட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். வெளியில் எப்போவுமே நான் வந்து ஒரு படிகாரம் கல் கட்டி வைப்பேங்க. அந்த படிகாரத்தை நான் வந்து க இப்போ மாற்றி வைக்கலான்றதுக்காக படிகாரம் எடுத்து வச்சுருக்கேன். அது பூஜை பண்ணி முடித்தோடனே வெளியவும் மாற்றிடுவேங்க. அப்புறம் இந்த மாதிரி நல்ல நாள்லாம் வரும்போது செவ்வாய் வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி ஒரு நாள்லாம் வரும்பொழுது நம்ம வீட்டில் வந்து பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி பஞ்சகவ்ய விளக்கும் நான் ஏற்றிருக்கிறேன். இது வீடு ஃபுல்லாகவும் வந்து காமிச்சேன்னா அதுவும் ரொம்ப நல்லது. அவ்வளோதாங்க. இப்படி தான் நான் வீட்டில் பூஜை பண்ணி முடிச்சிருந்தேங்க. நான் நெய்வேத்தியத்துக்கு என்னென்ன வச்சுருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல், பால் பாயாசம் வச்சுருந்தேன். அதே மாதிரி அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பானகம் தாங்க. இதெல்லாம் வச்சு இன்றைக்கி சூப்பராக பூஜை பண்ணி முடிச்சாச்சுங்க. Thank you.